படித்தா நம்மளோட உடம்புல இருக்க தாது உப்புக்கள், சுகரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்தது பெத்தாலஜி. பெத்தாலஜியில் வந்து உறுப்புகள், இந்த செல்ஸு, இந்த மைக்ரோஸ்கோப்பில் நம்ம வந்து கேன்சர் இதெல்லாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோஸ்கோப்பில் வச்சு இந்த செல்ஸோட மாற்றத்தை வந்து படிப்பாங்க. அதாவது நார்மல் செல்லுக்கும் டிசீஸ்டு செல்லுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, என்ன வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறது பெத்தாலஜி. அதனோட லேப் டெக்னீஷியனுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. மைக்ரோபயாலஜி, நுண்கிருமி, நுண் கிருமிகள், பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் இதை பற்றி படித்து அதில் வந்து நம்ம ரத்தத்தில் வந்து என்ன மாதிரியான பாக்டீரியா இருக்குது, என்ன மாதிரியான ஃபங்கஸ் இருக்குது, அது என்ன மாதிரியான ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா அது போகுது. கொரோனா காலத்துலலாம் உங்களோட பிளட் டெஸ்ட் எல்லாமே, ஸ்வாப் டெஸ்ட் எல்லாமே எடுத்தவங்க எல்லாமே இந்த மைக்ரோபயாலஜிஸ்ட் தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ஓடி டெக்னீஷியன். ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே சில கருவிகள் இருக்குது, அந்த கருவிகளை இயக்கக்கூடியவங்க ஓடி டெக்னீஷியன். இந்த பிஎஸ்சி கோர்சஸ்லாம் மூணு வருஷம் கோர்ஸு, இதுவும் நல்ல வேலை வாய்ப்பு இன்றைக்கி வந்து தனியார் கார்பரேட்டில் இருக்குது. அடுத்தது அனஸ்தீஷியா டெக்னீஷியன் கோர்சஸ் இருக்குது. மயக்கவியல் கொடுக்கும் போது சில எக்மோ இந்த மாதிரி சில கருவிகளை வந்து பயன் ஆர்டிஃபிஷியல் ஹார்ட் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதை பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு வந்து டெக்ன அந்த மிஷின்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரெயின் ஆகிருப்பாங்க. அடுத்து கார்டியாக் டெக்னீஷியன். கார்டியாக் டெக்னீஷியன் அப்போ பார்த்தா இந்த மாரடைப்பு இந்த மாதிரி கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி செய்யணும், அப்போ வந்து இந்த ஸ்டென்ட் போடுறது இந்த மாதிரி சமயத்தில் டாக்டருங்களுக்கு அந்த டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இருக்கிறவங்க கார்டியாக் டெக்னீஷியன், இசிஜி, எக்கோ இந்த டெக்னீஷியன்ஸ். அடுத்து ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி டெக்னீஷியன். விபத்து நடக்கும்போது கை சதறி கால் தலை இது இருந்தாலும் அவங்களை எப்படி நம்ம வந்து உயிர் காப்பு, பேசிக் லைஃப் சப்போர்ட் என்னென்ன பண்ணும், அட்வான்ஸ் கார்டியாக் லைஃப் சப்போர்ட்ஸ் என்னென்ன பண்ணும், டக்குன்னு அவங்க இந்த கரண்ட்டு இதை பார்த்துருப்பீங்க, இந்த ஹார்ட்டில் கரண்ட்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து டக்குன்னு ரேப்பிடாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டிலேயில் வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுக்குறது ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி. அடுத்தது ஆப்டோமெட்ரி, லென்ஸு, நம்ம கண்ணுக்கு போடுற லென்ஸு. இன்றைக்கி வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கேட்ராக்டு, அதே மாதிரி குழந்தைங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோனு இந்த மாதிரி நிறைய தான் யூஸ் பண்ணுறதுனால இன்றைக்கி அவங்களோட தேவைகளும் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. லென்ஸ்லாம் இன்றைக்கி வந்து நல்ல லாபமும் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட். இப்போ ஒரு டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி கிராமத்தில் பார்த்துருப்பீங்க, அவரே எடுப்பார், ஊசி எடுப்பார், அவரே அப்படி குத்துவார், அவரே எழுதுவார். ஒரு சின்ன ப இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெறும் அந்த ஊசி மருந்து மட்டும் இல்லை, மருந்து மாத்திரைக்கும் அப்பாற்பட்டதாக மருத்துவம் மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து பேஷண்ட்டுங்க கிட்ட நம்ம வந்து பேசணும், அவங்களோட உணவு முறையை பற்றி சொல்லணும், அவங்களோட உடற்பயிற்சி பற்றி சொல்லணும், எதனால் இந்த நோய் வந்திருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பேஷண்ட்டும் கேட்குறாங்க. இந்த மாத்திரை திங்கிறத தவிர வேறு வழி இல்லையான்னு கேட்குறாங்க. ஆப்ரேஷன் சொன்னால் அந்த ஆப்ரேஷன் விட்டால் வேறு மருந்து மாத்திரை சரியாகாதான்னு சொல்லி மாற்று ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க கேட்குறாங்க. ஸோ கேஃபிடேரியா அப்ரோச் மாதிரி ஆயிடுச்சு. கேஃபிடேரியா அப்ரோச்னா இப்போ நம்ம ஹோட்டல் போகிறோம், மெனு கார்டு கொடுக்குறோம், நீங்கள் என்ன வேணுங்கிறத தேர்ந்தெடுக்கிற மாதிரி நோயாளிகள் வந்தால் அவங்களுக்கு என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குது, அது அவங்களுக்கு எது அவங்களுக்கு சூட் ஆகும். எனக்கு ஆப்ரேஷன் வேணும் சார், ஓகே. எனக்கு மாத்திரை வேணும் சார், ஓகே. இல்லை சார் நான் மாத்திரை வேணாம், நான் வந்து வாழ்க்கை முறையிலே மா இது ஓகே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து டாக்டருக்கு பதிலாக இவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. அடுத்து ரெஸ்பிரேட்டரி கேர் டெக்னீஷியன். இன்றைக்கி வந்து வென்டிலேட்டர்ஸ் கடைசி இதில் வந்து நாள்பட்ட இதில் இன்றைக்கி வந்து பொருளாதாரமும் வளர்ந்துருக்கு. இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வென்டிலேட்டரில் போய் தான் வந்து அது வரைக்கும் முயற்சி பண்ணுறாங்க. நுரையீரலும் வேலை செய்யலைனா கூட அவங்க வந்து வெண்டிலேட்டரில் போட்டு, ஸோ அந்த வெண்டிலேட்டரோட தேவைகள் அதிகமாகறனால ரெஸ்பிரேட்டரி கேர் டெக்னீஷியன். அதே மாதிரி இன்றைக்கி பொல்யூஷன் அதிகமாகிட்டே இருக்குது, இண்டஸ்ட்ரீஸு, அப்புறம் ரோடு ரோடு இதெல்லாம் பொல்யூஷன் அதிகமாக அதிகமாக ஆஸ்மா, ஈஸ்னோஃபிலியா இந்த மாதிரி அலர்ஜி போன்ற நோய்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதை பற்றியும் அவங்க வந்து சொல்கிறீங்க வந்து ரெஸ்பிரேட்டரி கேர் டெக்னீஷியன்ஸ். இப்போ டிப்ளமோ, அது நம்ம ப மேற்கொண்ட பார்த்த எல்லாத்துலேயுமே டிப்ளமோ கோர்சஸ் இருக்குது. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது வந்து ரெண்டு வருஷம் கோர்ஸு, அது மூணு வருஷம் கோர்ஸு. அதில் கொஞ்சம் சம்பள வித்தியாசம் இருக்குது. சில ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் எப்படி நம்ம வந்து என்ஜினியர் அண்ட் டிப்ளமோ மாதிரி தான் முடிச்சிருந்தாலும், ஆனால் டிப்ளமோ எலக்ட்ரிஷியன் முடிச்சிருக்காங்க, பிஇ எலக்ட்ரிஷியன் முடிச்சு எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்காங்க. இதை பொறுத்து இருக்குது. இப்போ நம்ம சேல்ரி பார்க்குறோம். சேல்ரி இதெல்லாம் ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக போட்டிருக்கேன். பட் இதுவே ரொம்ப நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் தனித்தனியாக வந்து கேட்டாலுமே ஒவ்வொன்றுக்கும் நம்ம விளக்கமாக சொல்லலாம். இப்போ எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு என்னென்ன சார் பண்ணலாம், வெறும் கிளினிக் மட்டும் தான் வைக்கலாமா அப்படின்னா இன்றைக்கி வேலை கிளினிக்கல் ப்ராக்டிஸ் மொதல் இது. அடுத்து மெடிக்கல் ரிசர்ச். இன்றைக்கி ஜூனியர் சயின்டிஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஎம்ஆர் இந்த மாதிரி WHO இந்த மாதிரி இதில் வந்து எஸ்எம்ஓ ஜூனியர் சயின்டிஸ்ட்டாக நம்ம வந்து போகலாம். என்ஜிஓஸ் இருக்குது, அதில் நம்ம வேலை செய்யலாம். பப்ளிக் ஹெல்த்தில் வந்து ரூரல் ஹெல்த் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸில் வந்து மெடிக்கல் ஆஃபீஸராக வேலை செய்யலாம். அப்புறம் மெடிக்கல் எஜுகேஷன் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனில் டியூட்டராக நம்ம போய் வேலை செய்யலாம். ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிடி ஆஃபீஸ் டைரக்டரேட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸ் நலத்திட்டங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, ஒரு ஏபிஎம்ஓ இருக்காங்க, ஒரு எபிடிஎமாலஜிஸ்ட் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை செய்யலாம். டெலிமெடிசன் டெலிமெடிசன்லாம் வந்தனால என்னென்னா இப்போ நம்ம உட்காந்து ப்ராக்டோ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லாம் வந்தனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட் அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் இங்கேருந்தே வந்து பேஷண்ட்டை பார்க்காமலே வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் சொல்லலாம். நீங்கள் இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன உணவு முறை பற்றி, வாழ்க்கை முறையை பற்றி சில இதெல்லாம் போட்டு டாக்டர்கள் வந்து அதுலேயும் நல்லா சம்பாரிச்சிட்டு தான் இருக்காங்க. அடுத்தது இதெல்லாம் இல்லைனாலுமே அவங்க எம்டி எம்எஸ் இதுக்கப்புறம் மேற்படிப்பு வந்து படிக்கலாம். அதுக்கப்புறம் டிஎம் எம்சிஹெச் இது மேற்படிப்பு இருக்குது. இது ஒவ்வொன்றுக்கும் கிட்டத்தட்ட நாற்பது விதமான படிப்பு வந்து பட்ட மேற்படிப்புகள் வந்து இருக்குது அவங்களுக்கு மருத்துவ. அதான் சொன்ன டைம் ஆயிரும், பட் விளக்கமாக நீங்கள் வந்து தனியாக வந்து கேட்கும்போது நம்ம சொல்லலாம். ஸோ அவங்களோட சம்பளம் ப்ளஸ் அவங்களோட ஸ்பெஷலைசேஷனை பொறுத்து வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்துலேருந்து குறைஞ்சது ஆறு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் வரைக்கும் அவங்க வந்து மருத்துவர்கள் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் இன்றைக்கி இத்தனை டாக்டர்ஸ் வந்துட்டாங்க, இத்தனை வருஷம் படித்து திருப்பி பொருளாதாரம் நம்ம வந்து இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஒரு நூறு லைட்டு போட்டிருந்தாலும் நூற்றி ஓராதான் ஒரு லைட்டு போட்டிங்கன்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வந்து போக தான் செய்யும். நூறு லைட் இருக்கேன்னு சொல்லி அதுக்குள்ளே இருக்காது. அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாசமாக அந்த விளக்கு மாதிரி நம்ம பிரகாசமாக இருக்கணுமே ஒழிய பேஷண்ட்டுங்களை பற்றி நம்ம வந்து கவ வருவாங்களா வரமாட்டாங்களா சம்பாதிப்போமாங்கிற கவலையெல்லாம் நமக்கு தேவையில்லை, நல்லபடியாகவே சம்பாதிக்கலாம். ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மார்க்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கணும். கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் போதும். என்ட்ரன்ஸ் வந்து நீட் வந்து மேண்டேட்ரி. ஸோ நீட் வந்து நம்ம வந்து படிக்க படித்ததுக்கப்புறம் அந்த ப்ராசஸை பற்றி நம்ம தனியாக பார்ப்போம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டியூரேஷன் வந்து நாலரை வருஷம் வந்து படிப்பு, ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப். ஸோ அஞ்சரை வருஷம் ஆகுது. ஸோ என்னென்ன டைப்ஸ் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இருக்குன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது. ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லிஸ்ட்லேயும் வரும், கன்கரண்ட் லிஸ்ட்லேயும் வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இதுக்கு என்னென்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னா, ஸ்டேட் கவர் கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் அது சீட்டு கிடைக்கிறது காம்படிஷன், நல்ல ரேங்க் நீட்டில் நிறைய மார்க் எடுத்தவங்களுக்கு தான் அது தகுதியின் அடிப்படையில் தான் கிடைக்கும். அப்புறம் சர்வீஸ் கமிட்மெண்ட், அங்கே வந்து நிறைய பேஷண்ட்ஸ் லோடு அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏழை எளிய மக்கள் நிறைய வருவாங்க. ஸோ அங்கே சர்வீஸ் கமிட்மெண்ட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதில் வேறு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிப்மர், எய்ம்ஸ் இந்த மாதிரி இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சப்சிடைஸ்டு காஸ்ட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் ஃபீஸ் இருக்கும். அதே மாதிரி டெ டெக்னாலஜி அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அங்கே தான் வந்து சயின்ஸ் அண்ட் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் வந்து இருக்கும். அதை பற்றின அறிவு உங்களுக்கு நமக்கு வந்து வளரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் சர்வீஸ் கமிட்மெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸ். ப்ரைவேட் காலேஜஸில் வந்து இப்போ நம்ம வந்து நீட்டுக்கு அப்புறம் கவர்மெண்ட் கோட்டாஸ் இருக்குது. அங்கே ஏதோ ஹையர் ஃபீஸ் இருந்தாலும் முன்னாடி அளவுக்கு இல்லை, இப்போ ரீசனபிளாக நாலு லட்சம் அந்த மாதிரி ஓரளவுக்கு கம்மியாக நல்லாவே குறைஞ்சிருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோர் சீட்ஸ் அவைலபிள். ஆனால் வந்து ப்ரைவேட் காலேஜஸ்ல தான் வந்து சீட்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்லி கவர்மெண்ட் கோட்டாவில் ஃபீஸ் கம்மியாக இருக்குது. வேற டீம்டு யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுயமாக நடத்தக்கூடியங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருந்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எந்த இன்ஸ்டியூஷனையும் சார்ந்து இல்லாமல் தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா high quality highly professional persons வந்து அவங்க வச்சிருப்பாங்க. ஹைலி எக்யூப்டு எக்யூப்மெண்ட்ஸும் அவங்க வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் அட்வான்ஸ்டு இதெல்லாம் டீம் டீம் யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கான வேலை இது இருக்குது. ஸோ ஃபீஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரியில் வரீங்க, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிச்சு வந்தீங்களுக்குலாம் இன்னும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் அவங்களுக்குலாம் சில ரிசர்வேஷன் கேட்டகரியில் இருக்கீங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீ கூட இல்லை, ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஒரு பத்தாயிரத்துக்குள்ளேயே அவங்க வந்து டோட்டல் வருஷத்தையே அதாவது காலேஜ் ஃபீஸை வந்து முடிச்சிடலாம். வேறு ப்ரைவேட் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டாவில் போகும்போது நாலு லட்சத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, பதினஞ்சு லட்சம் வரைக்கும் அவங்களோட சர்வீசஸை பொறுத்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. அட்டானமஸ் காலேஜஸ் வந்து அந்த என்ஆர்ஐ கோட்டோ இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் அவங்க வாங்குறாங்க. ஸோ இப்போ வந்து வெளிநாட்டில் போய் நம்ம வந்து படிக்கலாம், என்னென்ன கண்ட்ரிஸ் நம்ம போகலான்னா வேகமாக முடிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதிகமாக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா. ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா எம்டிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. டியூரேஷன் வந்து ஆறு வருஷம் இருக்கும். மீடியம் வந்து ஆங்கிலத்தில் தான் படிக்கணும். டியூஷன் ஃபீ வந்து ரெண்டரை லட்சம் டு அஞ்சு லட்சம் வந்து பர் இயராக இருக்கும். அது ஒவ்வொரு யூனிவர்சிட்டி பொறுத்து வரும். நான் ஒரு தோராயமாக தான் கொடுக்குறேன், இது வந்து அக்யூரேட்டாக இல்லை. பட் அதுதான் எதுக்கு அதை எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் கொடுத்துருக்கேன். அதாவது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக என்ட்ரன்ஸ் இல்லை. அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் வந்து மேண்டேட்ரி. மேற்கொள்ளப்பட்ட எல்லா இதுலையும் நம்ம என்எம்சியில் திருப்பி நம்ம இந்தியாவில் வந்து வேலை செய்யணும்னா நம்ம நீட் எழுதி அங்கே போயிருந்தால் தான் திருப்பி நம்ம பிரச்சனை இல்லாமல் வந்து எழுத முடியும். ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும். ரெக்வயர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அத்தாரிட்டி டேரெக்டாக அவங்களோட வெப்சைட்டில் போய் நம்ம பண்ணலாம். இல்லை இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள் ஏஜென்சிஸ் இருக்காங்க, அதோட நல்ல ஏஜென்சியாக நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம போகணும். ஸோ என்னென்ன ரெக்குயர்மெண்ட் வேணும்னா பாஸ்போர்ட் வேணும், நீட் ஸ்கோர் கார்டு வேணும்.
மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, அந்த கண்ட்ரியில் அவங்க போய் போகும்போது நம்மளோட ஆரோக்கியமாக இருக்கோங்கிற மெடிக்கல் சர்டிஃபிகேட் வேணும். டுவெல்த்து மார்க் ஷீட் வேணும். இது நாலு இருந்துச்சுன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்தது யுக்ரைன். இப்போ வந்து அங்கே வந்து போர்க்காலம் இருக்கிறனால கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யுக்ரைன்லேயும் நிறைய மக்கள் வந்து நம்ம ஆளுங்க வந்து படிச்சுட்டு வந்து இங்கே நல்ல டாக்டர் நல்ல பொசிஷன்லேயும் இருக்காங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி கிட்டத்தட்ட ரஷ்யா மாதிரி தான், கொஞ்சம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் மட்டும் கொஞ்சம் அதிகம். ஸோ சேம் ரெக்குயர்மெண்ட்ஸ் தான் இருக்குது. அப்ளை பண்ணுற முறையும் அதே முறை தான். அடுத்த கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜியா. ஜார்ஜியாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், ஆறு நாலு டு ஆறு லட்சம். இங்கே வந்து ஸ்பெஷலாக அதுக்கும் எதுவும் எக்ஸாம் இல்லை, நீட் எக்ஸாம் இதுக்கும் மேண்டேட்ரி. ஸோ அடுத்தது வந்து பிலிப்பைன்ஸ். இங்கேயும் வந்து அடுத்த கட்டமாக அடுத்த லிஸ்ட்டில் வந்து பிலிப்பைன்ஸ்க்கு போகிறாங்க. இங்கே வந்து ரெண்டரை லட்சம் டு அஞ்சு லட்சம், கொஞ்சம் ரிலேட்டிவ்லி கொஞ்சம் சீப்பாக இருக்குது. அதுவும் ஆறு வருஷம் தான். ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒன்றரை வருஷம் டு வந்து வந்து அவங்க வந்து பேசிக் சயின்சஸ் வந்து அங்கே நம்ம படிக்கணும். படித்ததுக்கப்புறம் அவங்க ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, என்மேட். நம்ம ஃபஸ்ட் நம்ம இந்தியாலேயும் அந்த மாதிரி தான் இருந்தது. எல்லாருமே ஃபஸ்ட்டு காமனாக ஒரு பேசிக் சயின்ஸ் படிப்பாங்க. அதுலேருந்து தான் வந்து அவங்க டாக்டர் எம்பிபிஎஸ்க்கு போக முடியும். இப்போ அங்கே அதே சிஸ்டம் தான் பிலிப்பைன்ஸில் ஃபாலோ பண்ணுறாங்க. சைனா, சைனாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் கோர்ஸ் எம்பிபிஎஸ்னே பட்டம் கொடுக்குறாங்க. அவங்களாம் எம்டி கொடுக்குறாங்க, எம்பிபிஎஸ்ஸே கொடுக்குறாங்க. நீட் வந்து மேண்டேட்ரியாக இருக்குது. மற்ற ரெக்குயர்மெண்ட்ஸ் அதுக்கு இருக்கலாம் அதே தான். ஸோ ஏஜென்சி மூலமாகவும் போகலாம், இல்லை டேரெக்டாக அவங்களோட வெப்சைட் மூலமாகவும் நம்ம போகலாம். ஸோ கஜகஸ்தான், அப்புறம் கிர்கிஸ்தான், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிடில்